Hello friends, welcome to Tara Raja star family. நாங்கள் மார்க்கெட்லேருந்து அவகாடோ வாங்கிட்டு வந்திருந்தோம். காயாக இருந்தது. 5 டேஸ் கழிச்சு வெட்டலாமேன்னு சொல்லிட்டு 5 டேஸ் கழிச்சு வெட்டி பார்க்கலான்னு ரொம்ப ஆசையாக வெட்டணும். பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டு போயிடுச்சு. ஸோ ஒன்று மட்டும் இல்லை, எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா எல்லாமே மோசமாக போயிடுச்சு. அடுத்து இன்னொரு முறை வந்து மார்க்கெட்டில் போயிட்டு திரும்ப வேறு மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தோம். இதை வெட்டுறோம், இதுவும் அப்படி தான் இருக்குமோன்ற ஒரு இது ஆர்வத்தோடு வெட்டியிருந்தோம். பார்த்தீங்கன்னா அது சூப்பராக இருந்துச்சு. இதுதாங்க ரியல் அவகாடோ. இப்போ அவகாடோ வந்து எப்படி வாங்கணும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு டிப்ஸை வந்து நான் சொல்லுறேன். சின்னதாக இருக்கிற அவகாடோ எப்போவுமே வாங்கக்கூடாது. Minimum 400 grams, 500 grams, half KG வர மாதிரி பெரிய அவகாடோ வாங்கும்போது அது நல்லா கனிஞ்சிருக்கிற பழமாக இருக்கிறதுனால அது நல்லாவே பழுத்துரும், நார்மலாக இருக்கும். பாருங்கள், இது சூப்பராக இருந்துச்சு. அழகாக அது தோண்டும் போதே தனியாக அழகாக வந்துருச்சுங்க. அதோட தோல் தனியாகவும் அவகாடோ ஃப்ரூட் தனியாகவும். இதை இப்போ அப்படியே வெட்டி எடுத்துட்டு இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா புளிப்பு, காரம், உப்பு எதுவுமே கிடையாது. ஒரு இளநீர் சாப்பிட்டுட்டு அந்த வழுக்க சாப்பிட்டா அந்த டேஸ்ட் மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை குட்டி குட்டியாக வெட்டிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம காய்ச்சின பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நான் இப்போதைக்கு தண்ணி தான் ஆட் பண்ணுறேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நாட்டு சர்க்கரை 2 டீஸ்பூன் போட்டு இதை நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு அவகாடோ ஜூஸ் வந்து ரெடி ஆகிடும். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு குடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் ஃபில்லாக இருக்கும். அடுத்து பசிக்கவே பசிக்காது. அந்தளவுக்கு ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன், அவகாடோ எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.